ஓ வாவ் வாவ், இது ருசியாக இருக்கிறது. வாவ். அட, அந்த அளவு பாருங்கள்.
ஆம், எனக்கு அதிர்ஷ்டம் அதிகமாக இருந்தது.
நான் இந்த அளவுக்கு தகுதியானவன். அதை பாருங்கள் நண்பர்களே. வாங்க தொடங்கு எமிலி. சரி வாங்க, இதை திறப்போம். ஆஹா, எவ்வளவு சுவையாக இருக்கிறது. ஒரு பபிள் ஊதுவோம். நாமெல்லாம் கம் பயன்படுத்த போகிறோம். அட, அதுதான் எல்லாமா? ஓ இல்லை. ஹூம், அதிர்ஷ்டம் இல்லை. ஓ இல்லை.
ஆஹா, தயவு செய்து அமைதியாக இருங்கள். இந்த பாக்கேஜ் எனக்கு கொடுங்கள். சரி, பாருங்கள், இது இப்போது காதுகளாக இருக்கிறது. நான் ஒரு பூனை.
எமிலி, இது வேடிக்கையாக இல்லையா? என்ன பாரு. ஆமாம், இது மிகவும் வேடிக்கையாக இருக்கிறது. நன்றி.
இப்போது உன் முறை. இங்கே உங்களுக்கு.
நான் மிகவும் அழகான பூனை.
மியா. சரி, இப்போது நான் கம்மை சாப்பிடும் நேரம். ஆ, நான் காத்திருக்க முடியாது. என்ன?
கிட்டி கொஞ்சம் கம் வேண்டும்.
இல்லை, இல்லை, இல்லை. இது எனது. ஹோம், இது எனது. பப்ளி, நிறுத்து. இல்லை.
ஓ, என்ன நடக்குது? இது என்ன? ஓ சரி, நான் பாஸ்ட் ஆஃப் ஆறேன். சரி, இதை சுத்தி உருட்டுவோம். இங்கே ஸ்பெகட்டி. ஓ, நான் முடிச்சிட்டேன். காத்துரு, இது என் மாவு அல்ல. சரி, ஒருவேளை யாரோ அதுக்கு நிறம் போட்டிருக்கலாம். ம், ருசியாக இருக்குது.
ஆ, இது பப்ளி சாப்பிட ஒரு குளிர் வடிவம். ம்ம், நூடுல்ஸ், பப்ளி நூடுல்ஸ். அருமை. ஒரு பபிள் ஊதுவோம். மாஜஸ்டிக், அற்புதம். ஆஹா, நான் நிறுத்த முடியவில்லை. இது உண்மையில ருசியாக இருக்கிறது. அந்த பப்ளை பாருங்கள்.
நான் இன்னும் சிறப்பாக இருக்க போகிறேன். இது என் முறை இல்லையா? வாவ். ம். எனக்கு இந்த பப்பிள் கம் ரொம்ப பிடிக்கும். ஓ, ஒரு சுவையா இருக்கு. இப்ப நான் பப்பிள் ஊதுறத பாருங்க. ஒரு நிமிஷம்.
வாவ், அது பெரியதுதான். அது அதிகமாக இருக்கிறது என நினைக்கிறேன். ஆ,
ஆப்ஸ், மன்னிக்கவும் நண்பர்களே.
நாம் அனைவரும் இப்போது பப்ளிகமில் மூழ்கி இருக்கிறோம். ஐயோ,
நான் அப்படி செய்ய நினைக்கவில்லை. நானும் இன்னும் முடிக்கவில்லை. அதை மூடிவிட்டு ஏன் இது வரவில்லை? ஓ இல்லை. என் பார்சல்.
Bye bye.
ஓ, என்ன மணம்! வா.
மாம், இது ருசியாக இருக்கிறது. ம், ஏய், அங்கே என்ன நடக்கிறது? ஓ ஆம், அது எனக்கே. நாம தொடங்குகிறோமா அல்லது என்ன? சரி மைக்கேல், உன் முறை.
ம் ம் மிஸ், இந்த சாப்பாட்டு குச்சிகள் மாப்பிரீரா இருந்திருக்கேன்னு அதுதான் எனக்கு தேவை. இப்போ உங்களை எப்படி ஈர்க்கலாம்? இதுவும் இல்ல.
சாப்பிட என்ன இருக்கிறது? நீ அத உன் வாயில போடலாம்.
சரி, அதுதான். ம், ருசியாக இருந்தது, ஆனால் கொஞ்சம்தான். ஓ இல்லை. அப்படியா? இப்போது என் முறை. இந்த சாப்பாட்டு குச்சிகள் ரொம்ப சின்னதா இருக்கிறது. கையால் முயற்சிக்கிறேன். ஓ இல்லை, இது ரொம்ப சூடாக இருக்கிறது. ஆ,
சரி, கொஞ்சம் குளிர்விக்கலாம். ஓப்ஸ்.
பெல்லா, கவனமாக இரு.
ஹாய், எனது. நான் இதை எடுத்துக்கொள்கிறேன்.
சரி.
நான் இன்னும் முடிக்கல.
இது எப்போது முடியும்?
நீங்க ரொம்ப நகைச்சுவையானவர்.
சுவாமிகளே, இது இந்த நூடுல்ஸை முயற்சிப்போம். யம் யம். ஓ, எப்படி இவை நீளமாகின்றன! மேலும் மேலும். வாங்க, இது ஒருபோதும் முடிவதில்லை என்கிறதா? ஹலோ, இவை ஏன் இவ்வளவு நீளமாக இருக்கின்றன?
ஐயோ, எமிலிக்கு உதவி தேவைப்படுகிறது போல தெரிகிறது. செய்வோம். சரி, இழு. ஏய், என்ன நடக்கிறது? ஓ இல்ல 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 இல்ல, இங்கே வா. ஓ, நன்றி நண்பர்களே, இது மிகவும் சுவையாக இருக்கிறது.
ம், சுவையாக இருக்கிறது. நான் முடித்து விட்டேன். அடுத்ததுக்கு போகலாம். காத்திரு, நான் எல்லா நூடுல்ஸையும் சாப்பிடவில்லை.
என்ன, நீ ஒரு மிருகமா? கொஞ்சம் கூடுதலாக. அவை மிகவும் சுவையாக இருக்கின்றன. சரியா நண்பர்களே? ஓ ஆம்.
கடைசி துண்டு ரொம்ப சுவையா இருக்குது. அருமை.
என்னை செய்ய விடு. இது நல்ல சுவையில்லை என்று எனக்கு ஏதோ சொல்லுகிறது.
ஓ இல்லை, இது திறக்க பயமாக இருக்கிறது.
இல்ல, எனக்கு புரோக்கோலி சாப்பிட விருப்பமில்லை. ஆஃப் ஆஃப். ஓ, எனக்கும் புரோக்கோலி இருக்கிறதா? என்ன, எனக்கு ஒரு மலை முழுவதும் இருக்கிறது. ஓ, என்ன வாட! இல்ல, இது துர்நாற்றம். ஆஃப்.
மைக்கேல், சரி, நீ தொடங்கு பெல்லா. எவ்வளவு அருவருப்பாக இருக்கிறது.
இருவரும்.
நம்முடைய புரோக்கோலிய ஒரு பூவில் மறைக்கலாம். சரி, அப்படியே யாரும் கவனிக்க மாட்டாங்க. என்ன நடக்குது? ஏதோ தவறா போனது போல தெரியுது. ஓ
இல்லை, நான் மேலும் புரோக்கோலி சாப்பிட விரும்பவில்லை. தள்ளி வா, தள்ளி வா.
ஏய் மைக்கேல், பாரு. நண்பர்களே, இது ஒரு முடிவு. இல்லை, நான் என் பகுதியை சாப்பிட்டேன்.
அச்சா, ஆஹ், இது என் முறை. ஓ, இது துர்நாற்றம். நான் என் மூக்கை மூடிக்கொள்ள வேண்டும்.
அப்படியே, அது சிறந்தது. போங்க. ஓ, இது இன்னும் அருவருப்பா இருக்குது. நான் வாந்தி எடுக்க போறேன். ஓ, கடைசி துண்டு நான் முடித்து விட்டேன். உன்னை பிடித்தேன் சகோதரி. இதை எடுத்து விடுகிறேன். என் மூக்கு என்ன? சரி சரி, உனக்கு உதவி தேவைதானா மைக்கேல்?
வேண்டாம், நன்றி. ஓ பெண்களே, இது போய்விட முடியுமா?
உட்காரு. நீ அதை சாப்பிட வேண்டும். இது ஒரு சவால்.
நான் விரும்பவில்லை. நான் உண்மையிலேயே விரும்பவில்லை.
இங்கே என்ன நடக்கிறது மைக்கேல்?
நான் உனக்காக இன்னொரு பகுதியை தயார் செய்துள்ளேன் செல்லம். இதோ உனக்கு.
ஓ பாட்டி.
மற்றும் இதோ உன் முள். ஓ இல்லை,
நான் உன்னை ஒரு குட்டி குழந்தை போல ஊட்டப் போகிறேன். வா, உன் வாயை திற. விமானம் நேராக அதில் பறக்கிறது.
நன்றி பாட்டி.
அது நகைச்சுவையா இருக்குது.
நீங்கள் ஏன் சிரிக்கிறீர்கள் பெண்களே? இதோ உங்களுக்கான பாகங்கள். போங்கள்.
என்ன? நான் அதற்கு பதிவு செய்யவில்லை. முடியாது.
மற்றும் இங்கே உங்களுக்கான முள்கட்டைகள்.
வாங்க நண்பர்களே. ஓ இல்ல.
மக்கள் இதை எப்படி சாப்பிடுகிறார்கள்? நன்றாக செய்தாய். நான் உன்னை பற்றி பெருமைப்படுகிறேன்.
ஆரோக்கியமான உணவு சாப்பிடுவது அவ்வளவு எளிதல்ல. நான் நான் வாந்தி எடுக்கப் போகிறேன்.
சிசரமாவும் இனிப்பு. யா, இதை எப்படி வரப்பது? சரி, எனக்கு அதிர்ஷ்டம் அதிகமாக இருந்தது. வாவ், என் பகுதியை பாருங்க, இது பெரியது. எத்தனை மிட்டாய்கள் உள்ளன?
வாவ்,
சூப்பர்! அதை என் கிண்ணத்தில் ஊற்றுகிறேன். பாருங்கள்.
அது ஒண்ணுமில்ல. இங்கே பாருங்கள், எனக்கு இன்னும் அதிகமாக உள்ளது.
ஓ நண்பர்களே, நீங்க பைத்தியமா இருக்கிறீங்க. பாருங்க, எனக்கு ஒரு மிட்டாய் மட்டுமே இருக்குது. அதுதானா? சரி, நான் முதல்ல இருக்கிறேன்னு நினைக்கிறேன்.
அது நல்லது, ஆனா ரொம்ப குறைவு.
சரி, நான் இப்ப சொன்ன வெல்ல போகிறேன். இது என் முதல் மிட்டாய் மற்றும் இது மிகவும் சுவையாக உள்ளது.
என்னது உன்னோட சொல்றது? சரி, நான் ஒரு முழு குவியல சாப்பிட முடியும். பாரு.
இனி எப்படி தெரியுமா சொல்ற? சரி, இது விசித்திரமாக இருக்கிறது. நானும் ஒரு முழு குவியலை சாப்பிட முடியும்.
ஆனால் எனக்கு உன்னை விட அதிகமாக இருக்கிறது. அத பாரு. ஹம், எவ்வளவு சுவையான பொருட்கள். என்ன என்ன அவை போய்விட்டனவா? உண்மையிலேயே அதுவே எல்லாமா?
அந்தோ, எனதும் முடிந்துவிட்டது.
அந்த லைக் பத்தானை அழுத்தி எங்கள் சேனலுக்கு சந்தா பண்ணுங்க. அப்புறம் சினப்பம்.